எங்கம்மா போய் வர கச்சி விட்டு மருமகளே?
ஐயோ நீங்களா ஆண்டி? ஆண்டி கொஞ்சம் தண்ணி இருந்தால் கொஞ்சம் கொடுக்குறவா.
ஏன் எங்கே போய் வெண்ணெய் வெட்டிட்டு வர?
என்ன பண்ணுறது, ஸ்கூலுக்கு போய் வந்தேன். என் சின்ன பிள்ளைகிட்ட சண்டை போட்டு அடிச்சுப்புட்டேன்.
ம் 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 ம்
காலையில் லஞ்ச் பேக் விட்டு போயிடுச்சு. அதே ஒரே செட்டியாக போய் வீட்டில் மாமனார் மாமியார் எடுத்துன்னு போனால், ஐயோ என் குழந்தை எந்த கிளாஸில் எந்த ரூமில் படிக்குதுன்னு தெரியல, தெரிஞ்சிச்சுன்னா கூட நான் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வருவேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
உனக்கு தெரிஞ்சால் கூட நீ முதல்ல எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்த மாதிரி பாப்ப அப்படின்னு சொல்லிவிட்டு நான் நடந்து போய் இந்த வெயிலில் போய் கொடுத்துட்டு வரேன்.
ம் ம்
அங்கே போனால் டைம் ஆகி போச்சு.
ம் ம்
என்ன பண்ணுறது, குழந்தை வேற ஐயோ நம்ம சாப்பாடு விட்டு வந்துட்டோமே, அது ஒரு ஏக்கமாக போடுன்னு சொல்லிவிட்டு போனேன்.
ம்
ஒரே அடியாக போய் கொடுத்துட்டு மிஸ்ஸுக்கிட்ட சொல்லிட்டு வந்தேன்.
ம்
என்ன பண்ணுறது பாரு, அங்கே போனால் வயிறு நோவுன்னு சொல்கிறாங்க.
ம்
அப்படியே வந்தால் அதான் தண்ணி கேட்டேன். தவிச்சு வாய்க்கு தண்ணி கொடுக்குறியா பாரு. எப்போவுமே தமிழ் தமிழர்களுடைய பண்பாடுன்னா தண்ணி கேட்காததுக்கு முன்னாடியே கொடுக்கணும். நீ கேட்டால் கூட கொடுக்க மாட்டேங்கிற, என்ன மகாராஜின்னு தெரியல நீ.
அடி அம்மா, இந்த பல்லேடிம்பட்டியில் தண்ணி வந்து ரெண்டு நாள் ஆகுதுடி.
ஷீலாக்கா நீ ரொம்ப தான் பண்ணுற ஷீலாக்கா. ஆ ஆ ரெண்டு நாள் ஆகுதாங்காட்டியும் என்ன பண்ணுறது?
நேற்று சுத்தமாக தண்ணி இல்லை. கொஞ்ச நேரம் விட்டாங்கோ, தண்ணியே பிடிக்கல.
ஆ
கொஞ்ச நேரம் வந்துச்சு, அதுவே சாப்பாடு செய்யறதுக்கும் துணி துவைக்கிறதுக்குமே பத்தலை.
ஆ சரிதான். ஆ
பக்கத்து வீட்ட போய் வாங்கி குடிச்சிட்டு போம்மா, எங்கள் வீட்டில் தண்ணி இல்லை.
அப்படிதான் போ. என்ன பண்ண, தண்ணி குடிக்க போகிறேன். நான் பொண்ணா ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு போகிறேன் போயேன். இன்னைக்கு இருக்கிறோம் நாளைக்கு இல்லை.
நீ பணம் காய்ச்சிய, நீ ஜூஸுக்கு தான் குடிப்ப, தண்ணியாக குடிப்ப.
என்னம்மா பண்ணுறது, இது நடந்து போய் வரேன், மூச்சு வாங்குது. பட்டுன்னு கூட கூட்டம்னா என்ன பண்ணுவேன்? இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போகலாமே போயான். ஐயோ உலகம் எங்கேயோ போயினுக்குதுமா, முடியலம்மா. வா.
இங்கிலீஷ் மீடியம் படிக்க வைக்கிற, நீ மின்னல் வாட்டர் தான் குடிப்ப.
ஆ ஆ என்ன பண்ணுறது, அப்படியே பழகிச்சு, அதுலேருந்து வெளியே வர முடியல. அதுவும் கரெக்டு தான். எப்போதான் நீ ஜாக்கெட் தைச்சு கொடுப்ப?
ஏன்
பொங்கலே போச்சு, நான் போட்டுக்கிறது இல்லையா? எங்கள் வீட்டுக்காரே லீவ் போயிட்டாங்க.
பொங்கல் தான் போயிடுச்சு, பொறுமையாக தான் தச்சு போட்டுக்கோ.
ஆ எப்போ நீ தச்சு கொடுக்குறது? துட்டு வாங்கினல்ல.
லேட்டாகும், பையெல்லாம் வேறு வந்துட்டுக்குது, அது வேறு தைக்கணும்.
ஆ நான்
பச்சை பச்சை பாசு பை வந்துக்குது, தேங்காய் பை, தேங்காய் போடுமே அந்த பேக் வந்துக்குது, அதெல்லாம் தைக்கணும்.
ஆ அதெல்லாம் இருந்தால் கூட நான் சொல்லணும் முதல்ல.
கரண்ட்டு வேறு ஆப்புமா அன்றைக்கி, சடுவான்னு இன்னைக்கு
ஆ அதான் என்ன பண்ணுவது?
சடுவான்னு வேறு. அந்த பையெல்லாம் தைச்சிட்டு உனக்கு பொறுமையாக தைச்சி தரேன்.
ஆ
எங்கே போக போகிற?
எங்கேயும் தான் இல்லை.
இப்போ தானே உங்கள் வீட்டுக்கார் வந்து லீவில் வந்து போனாங்க, அடுத்த முறை வரத்துக்குள்ளே குத்துட்றேன்.
ஆ இருந்தாலும் அடுத்த முறை எங்கள் தாத்தா, நான் யார் பேத்தி தெரியுமா? குப்புராம் டைலர் பேத்தி தெரியுமா? எங்கள் தாத்தா போய் பாம்பேயில் போய் துணி தைக்கிறதுக்கு கற்றுன்னு வந்தாங்க. எங்கள் தாத்தா தைச்சி தைச்சி கொடுப்பாங்க. நான் எடுத்துன்னு போய் சொல்கிற வீட்டிலலாம் கொடுத்துட்டு துட்டு வாங்கின்னு வருவேன். நானும் எங்கள் தாத்தாவும் வாங்கி சாப்பிடுவோம். அப்படி வளர்ந்துவேன் நான். ஆ இன்றைக்கி ஒரு ஜாக்கெட் தைச்சி கொடுத்துக்கு நீ இவ்வளோ இசுக்கு இசுக்குறேன். என்னவோ முதல்ல டைலர் மாத்துறேன் நான். அதான் என்னவோ
உங்கள் தாத்தாவே ஏய் பீட்டுன்னு வா போய்.
நான் எழுப்பி எழுப்பி பார்த்தேன்.
ம்
ஐயோ இப்போ இருக்கிற காலத்தில் நான் வந்து இருக்குத்தே, நான் இங்கே இருக்கிறதே எவ்வளோ மெதும் கையெழுத்து கும்பிட்றாங்க.
ம்
சரி ஓஞ்சி போட்டுன்னு விட்டுட்டேன்.
ம்
என்ன பண்ணுறது?
ம்
ஆ அப்படியாப்பட்ட காலமாக இருக்குது இது. எனக்கு வேணாம், என்னால் முடியாதும்மா அப்படின்ட்டாங்க.
ம்
சரி நீங்க நல்லா ரெஸ்ட் எடுத்துன்னு என்னைக்கு என் கூடவே இருன்னு சொல்லிட்டேன் வந்துட்டேன் நான்.
ம் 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 மாடல் ஜாக்கெட்டா சாதாவாக தைக்கிட்டா?
மாடல் ஜாக்கெட்டுக்கு தைச்சு கொடு, தொண்ணூத்தஞ்சு ரூபாய் வாங்கிக்கோ.
ஆ தொண்ணூத்தஞ்சு ரூபா மாடல் ஜாக்கெட்டுக்கெல்லாம் ஏன் எங்கே கூப்பிடுவாங்க உன்னை? ம் ம்
ஏம்மா என்ன பண்ணுறது, ஒருத்தர்கிட்ட இப்படியும் ஒருத்தர்கிட்ட அப்படியும் வாங்கிக்க வேண்டியதுதான்.
மாடல் ஜாக்கெட்டெல்லாம் ஐநூறுரூபா கம்மி கிடையாது.
ஐயோ சரி, இரநூத்தஞ்சு ரூபாய் வச்சுக்கோ.
அந்த அளவுக்குலாம் கிடையாது.
ஆ
ஏதோ மருமகள் ஆகிட்ட ஒரு முந்நூறுரூபா கொடு, இரநூறுபா கொ குறச்சிக்கிறேன்.
ஆ ஆ சரி, அவள்தான் என்ன பண்ணுறது,
ம் ம் ம்
ஒன்றும் பண்ண முடியல.
அந்த பேகு தைக்கிறதுக்கு எப்படியோ ஒ குறைஞ்சது ஒரு ரெண்டு நிமிஷமாவது ஆகுது.
ஆ ஆ
ஃபுல்லாக கையெல்லாம் ஜாயின் பண்ணுறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகுது ஒரு பேகு தைக்கிறதுக்கு.
ஆ ஆ
எனக்கு அதுக்கே நேரம் சரியாக போகுது.
என்ன பண்ணுறது?
ஜாக்கெட்டு தைக்கலன்னு சண்டை மாட்டுற.
ஆ ஆ ஆ நேற்றுன்னா உன் மருமக வந்து கால் ரெடி பண்ணி கொடு.
திடீர்னு பை எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டாங்க.
எங்கள் தாத்தா இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, எனக்கு ஒரு ஜாக்கெட் தைச்சி கொடுக்கறதுக்கு இல்லாமல் போயிடுச்சு.
உங்கள் தாத்தா இருக்கும்போது தைச்சி வாங்கி கொடுத்து எங்கள் அம்மா கொடுத்து.
நீயாவது ஒழுங்காக தைச்சி கொடுத்து அனுப்புமா.
சரிம்மா, தைச்சி தரேன்.
ஆ ஆ என்ன பண்ணுறது?
ஒரு ரெண்டு நாள் பொறுத்துக்கோ, அந்த பேக்கெல்லாம் தைச்சிட்றேன். நாளைக்கு வர அமாவாசை, அமாவாசை கும்பிட்டு அந்த பேக் தைச்சிட்டு நான் வந்து உன் ஜாக்கெட்டு முதல்ல முடிச்சிடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஐயோ, எங்கள் வீட்டு மகாராஜ் என்ன பண்ணுச்சு பெரியவங்கிட்ட, டேய் நாளைக்கு அமாவாசை கும்பிடணும்டா, தெய்வ குத்தம் ஆகிப்போடும்டா, இல்லைன்னா சாமி கும்பிடணும்டான்னு சொல்லி அனுப்பிச்சிக்கிறாங்க. என்ன பண்ணுறது, ஸ்கூலுக்கு அனுப்புத்தா இந்த வேலையெல்லாம் செய்யுதா. இன்னைக்கு வேறு ஃபுல்லாக கரண்ட் வேறு ஆஃப் ஆகி போய்க்குது, ஷடவுன் வேறு இன்னைக்கு.
நீ என்ன பண்ணு, அலாரம் வச்சிரு.
ஆ ஆ
பன்னெண்டு மணிக்கு அலாரம் வை.
நைட்டு.
ஆமாம், பன்னெண்டு மணிக்கு அடிச்சிச்சின்னா ஒரு மணிக்கு ஏஞ்சிக்கோ.
ஆ ஆ
ஒரு மணிக்கு ஏஞ்சி
ஆ
தண்ணி அடுப்பு பற்ற வச்சுட்டு கடகடான்னு பெருக்கின்னு வந்துடு வீட்டை.
ஆ ஆ
பெருக்கின்னு வந்துட்டு தண்ணி காயத்துக்குள்ளே பெருக்கிட்டுனா தண்ணி குளிச்சுட்டு வீட்ட துவச்சின்னு வந்துடு.
ஆ ஆ
குளிச்சுட்டு வீட்ட துவச்ச உடனே அரிசி பருப்புலாம் ஊற வச்சிரு.
ஆ
உளுத்தம் பருப்பு, உளுத்த வடை.
ஓ, வடை வேற செய்யணுமா?
ஆமாம், இது தை அமாவாசை. வடை, பாயாசம், கீரை பொரியல், வாழைக்காய் பொரியல்.
ஆ ஆ ஆ இதில் வேற என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அந்த மனுஷன் வரதாட்டி இருப்பானோ இருக்க மாட்டானோ, பாயாசம் செய்யக்கூடாதா அப்படின்னு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க வேற குத்தி வேற விடுவாங்க.
அதுக்கு போய் கவலைப்படாத.
ஆ ஆ
நம்ம செத்துட்டா கூட படைக்கலாம், பாயாசம் செஞ்சு படைக்கலாம்.
என்ன பண்ணுறது, வாய் வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க.
இப்போ உயிரோடு இருக்கும் போதுனா பாயாசம் நிறைய காலி ஆகிடும்.
நான்ல ஆ ஆ
செஞ்சுனா செத்துட்டு பாரு பாயாசம் காய்ச்சி அவங்களுக்கு பச்சுன்னா கம்மியாக தான் குடிப்பாங்க.
என்ன சொல்கிறாங்க, நான் ஸ்கூலுக்கு போனேன், எங்கே போகிறக்கானு எங்கே போகிறக்கானு எங்கே போகிற எங்கே போகிற எங்கே போகிற எல்லாரும் போகிறாங்க. நான் எங்கே போகிறேன் ஏதா போகிறேன்னு கேட்கறதே கிடையாது. நம்ம போனால் பத்து பேர் கேட்குறாங்க. என்னத்துக்கு கேட்பாங்க, ஏன்னா உன் வீட்டில் கூசலாமே, என்ன ஆச்சு என்ன சண்டை, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது.
அது சில சைக்கோங்க அப்படி தான் கேட்பாங்க.
காலம் ரொம்ப கெட்டு போய்க்குது, முடியல நம்மளால. இந்த காலத்தோட ஒட்டி கன்வெர்ட் ஆகி நம்மளால ரன் பண்ண முடியல. என்ன பண்ணுறது, ஒன்றும் செட் ஆகலை, செல்லுபடி ஆகலை.
என்னவோ பாரேன், போய் இதுக்கப்புறம் நான் எல்லா வேலையும் செய்யணும். என்ன பண்ணுறது? எல்லாத்தையும் ஒன்று விடாது செய்யணும்.
இப்பத்துலேருந்தே ஆரம்பி.
என்ன பண்ண, நம்மளால முடியல, வெயில் மண்டை காயுது.
கடகடன்னு ஒரு ஒரு வேலையாக செஞ்சிக்கோ.
ஆ செஞ்சிட்டு தான் இது பண்ணணும். என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியல. தை அமாவாசை எல்லாம் செய்யணும், எல்லாம் பண்ணணும்.
இதுக்கு முன்னே வெயில் காயிலையே முருகா, வெயில் காயாமல் மழையே பேஞ்சிங்குதே, துணி துவச்சி எங்கே முருகா வந்துத்துன்னேன்.
ம்
இப்போ வெயில் காயுதேன்ற, வெயில் காயுது முருகுது.
இப்போ வெயில் வெயிலில் வெயிலில் போய் வரவே என்ன ஆச்சு, அப்படியே மயக்கமாக இருக்குது. என்ன பண்ணுறது?
நீ போய் ரெஸ்ட் எடு, போய் படு.
ம் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
உன்னை யார் கேட்க போகிறாங்கோ?
என்ன பண்ணுறது?
உன்னை யார் கேட்க போகிறாங்கோ?
என்னை யாரும் எதுவும் கேட்க போகிறது கிடையாது.
ம்.
என் பெரிய புள்ள வந்துச்சுன்னா வீடுன்னா எப்படி இருக்கு, வீடு ரெஸ்பெக்டாக நல்லா டீசெண்டாக வச்சுக்க தெரியாதான்னு ஒரு கேள்வியிலே தும்ப செடியில தூக்க மாட்டேங்குது தொங்க போடுற மாதிரி ஆயிப்படும் அவன் கேட்குற கேள்வியில். சின்ன குழந்தெல்லாம் கேள்வி கே, என்ன வீடு இப்படி இருக்கே, இதெல்லாம் என்னது இதெல்லாம் நேராக சொல்வான். நான் தாத்தாக்கு ஃபோன் பண்ணட்டுமா, நான் இவங்க ஃபோன் பண்ணட்டுமா, வீடு இப்படி இருக்கே, நான் அடிக்கிறேன், நான் திட்டுறேன் அப்படின்னு வந்து கேள்வி கேட்பான். அதான் சின்ன பசங்க கிட்டலாம் நம்ம என்னத்துக்கு ஒரு ஒரு சொல்லு வாங்கணும். நம்ம வேற நைன்டி கிட்ஸா, அதுவும் டூ கே கிட்ஸுங்களோட மோத முடியல, நம்மளால முடியல, அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, பலம் இல்லை, ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
உக்காந்து உக்காந்து பொறுமையாக அவன் வராங்காட்டி வீட்டை க்ளீனாக வச்சுட்டோம்னா அவன் வந்து சந்தோஷமா, அம்மா பரவாயில்லையே வீடு நல்லா வச்சுட்டுக்கிற அப்படின்னுவான். என்ன பண்ணுறது? குழந்தைங்களுக்கு வந்து வீட்டை வந்து நல்லா க்ளீனாக வச்சுக்கணும், நல்லா சந்தோஷமாக இருக்கணும், எதுவும் டென்ஷன் ஆகக்கூடாது. அந்த மாதிரி டூ கே கிட்ஸுங்க நினைக்குதுங்க. நைன்டி கிட்ஸுங்க என்ன பண்ண முடியும்?
நாளைக்கு பா நாளைக்கு பாயாசம் வடை உண்டா?
ஆ பாயாசம் வடை கண்டிப்பாக உண்டு தாங்க. என்ன பண்ணுறது, தை அமாவாசை இல்லை, அதனால் செஞ்சு தான் ஆகணும். ஒன்றும் ப பூ பூ பக்கத்து வீட்டில் இருக்கிற மகாராஜா வாங்கினா சொன்னான், ஐயோ பூ ஆனை விலை குதிரை விலை விற்கிது, நான் வாங்கி வந்து குத்துனா பத்து ரூபாய் ஏற்றி வச்சு குத்துன்னு சொல்லுவேன், நீயே போய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிம்மா நான் இங்கே கடையில் இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன், நீ ஒன்றும் வாங்கி தர தேவையில்ல போயம்மா அப்படின்ட்டேன் நான்.
ம்.
என்ன சொல்கிறது, சாயங்காலமாக பூ விற்றுன்னு வருவாங்க, எதனா விற்றுன்னு வருவாங்க, நான் வாங்கிக்கிறேன்.
சரி
என்ன பண்ணுறது, போய் சாயங்காலமாக போய் இலை கீரை கீரை எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து தயார் நிலையில் இருந்தோம்னா தான் காலையில் ஒம்போதுக்கெல்லாம் சாமி கும்பிட்டு குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும்.
சரி. ஓசிலே அங்கங்கே கொல்லி கொல்லியாக தடவி ஓசிலே தந்து வச்சுக்கோ.
ஆ ஆ என்ன பண்ணுறது?
என்ன பண்ணுறது? ஒன்று ஒன்றும் இல்லாத ஒன்றையே அதான்.
ஆ ஆ என்னம்மா பண்ணுறது, கொல்லிக்கா போனால் மரத்தில் கிடக்குது,
ஒரு மிலிட்ரிக்காரன் பொண்டாட்டி எல்லாத்தையும் துட்டு குடுத்து வாங்க, இல்லாத பட்டவங்கோ.
என்ன பண்ணுறது? ஆ ஒரு ஒரு ரூபாய்க்கெல்லாம் கஷ்டப்பட்டாதான் மிலிட்ரிக்காரன் பொண்டாட்டி என்ன கூட பணத்தை எடுத்து செலவு பண்ணுறதுக்கு சும்மா வரலம்மா பணம். அங்கே போய் கஷ்டப்பட்டாதான் பணம். நம்ம அனாவசியமாக செலவு பண்ண முடியுமா? கொல்லிக்கா போனால் நாலு நல்லது கெட்டது இருந்துச்சுன்னா எடுத்துன்னு வந்தால் சாமி கும்பிட்டா சரியா போச்சு.
ஓசிலே மங்கள மாடு.
ஆ ஆ இன்னும்
எந்த எந்த கொ கொல்லி இல்லை, எந்த கொல்லியில் மாட்டிக்கின்னு உத வாங்கின்னு வர போகிறியோ தெரியல.
என்ன பண்ணுறது? எங்கள் ஆயா வரும். அதுதான் வழி மேலே வீ வச்சு வச்சு பார்த்துங்கிறேன், இன்னும் வரல மகாராஜி. வந்துச்சுன்னா எதனா பலாப்பழம் வாங்கின்னு வரேன்னு சொல்லிச்சு அங்கே. சரி வாங்கி வந்தால் ரெண்டு சாப்பிட்டு கிஃப்ட்டு கொல்லிக்கா போகலான்னு பார்த்தேன், இன்னும் வரல. எதனா வாங்கின்னு வரும், போலி வாங்கின்னு வரேன்னு சொல்லிச்சியா. நேற்று கொயக்கட்டை நாள் வாங்கி வந்து கொடுத்துச்சு. இன்னைக்கு போலியும் பலாப்பழமும் வாங்கின்னு வரமா அப்படின்ட்டு போயிடுச்சு. அதை தான் பார்த்துன்னு கிடக்குறேன். அது வராங்காட்டி ஒரு ஜூஸ்னால் வாங்கி வந்து வைக்கிறேன்.
அவங்க மருமகமாருக்கெல்லாம் தெரியுமா வாங்கியாந்து கொடுக்கறது?
ஐயே அவளுக்கு மருமகள் மாதிரி என்னத்த இது பண்ணுறது சொல்லு. பேத்திக்கு வாங்கி வந்து கொடுக்குது. எல்லாம் மருமகளுக்கு வாங்கி வந்து கொடுக்காமலையா பேத்திக்கு வாங்கி வந்து கொடுத்துறோம். மருமகளுக்கு தான் வாங்கி வந்து கொடுக்கோம். என்ன பண்ணுறது, பேத்தி மேலே கொஞ்சம் பாசம், அவ்வளோதான். ஒத்த நாடியா, அதனால கொஞ்சம் பாசம் அதுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. நீ போய் என் மருமகிட்ட போய் சொல்லு என்ன, அதுக்கும் ஒரு நாள் வாங்கி வந்து கொடுக்கட்டும் பலாப்பழத்தை.
சரி
பலாப்பழமாக வந்துட்டுக்குதாமே வாங்கின்னு வரேன் அப்படின்னு சொல்லிச்சு.
சரி.
சரி அது வர மாதிரி தெரியல. நான் அது வரங்காட்டி போய் ஜூஸ் எல்லாம் வாங்கின்னு வரேன். என்ன வந்தால் உக்கார் வை இங்கே, ஜூஸ் குடிச்சு இல்லைனா கொல்லிக்கு ஓடி போடும்.
ம். சரி. ம்.
எல்லாத்தையும் துணுப்பிட்டு போகிறோம் நாங்கள். சரி நான் வரட்டா?
ஆ.
சரி இன்னுமா கட்.